நெல்லை மாவட்டம் மணிமூர்த்தீஸ்வரத்தில் கொட்டி தீர்த்த அதிக கனமழை வெள்ளத்தால் அந்த பகுதியே சின்னாபின்னமாகியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா பிரியங்கா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை அதி கனமழை என்பது பெய்ததன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் மிக வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாநகர பகுதி மட்டும் ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து தரமட்டமாகிறது. நீங்க நேரடியாக பார்க்கலாம். நாம் இருக்கக்கூடியது வந்து மணிமுத்தீஸ்வரம் பகுதியில் பல வீடுகள் வந்து தரமட்டமான ஆனதை நாம் நேரடியாக காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் பல இடங்களில் வந்து பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ளப்படாமலும் இன்னும் குடிநீர், பால் உள்ளிட்ட எந்த வசதிகளும் இல்லாமலும் பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். மேலும் பல இடங்களில் இதுவரை நிவாரணப் பொருட்களோ அல்லது தமிழக அரசு அவர்களுக்கான எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னும் அவர்கள் மீள முடியாத நிலையில்தான் இன்னும் பொதுமக்கள் இருக்கிறார்கள். மேலும் பல பகுதியில், ஏன்னா நெல்லை மாநகர பகுதியான சிஎன் கிராமம், கைலாசபுரம், சிந்துமுந்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னும் தங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டில் தான் தங்கி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான எந்தவித ஒரு உதவிகளும் இந்த அரசு செய்யாத காரணமாக பலர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துள்ளார்கள், தங்கள் வாழ்க்கையை இழந்துள்ளார்கள். தொடர்ந்து தங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என தெரிவிக்கிறார்கள். வீடுகளை இழந்த பொதுமக்களும் பலர் தங்களுடைய வீடுகளை இழந்து தற்போது தங்களுக்கான அடுத்த கட்டமாக தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது கூட தெரியாமல் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இது குறித்து இங்கு உள்ள பொதுமக்களிடம் கேட்போம். அம்மா, என்ன மாதிரியான பாதிப்பு இருந்தது உங்களுக்கு இந்த வெள்ளம் வரும் வருமா?
வெள்ளம் வரும்போது வீடு ஃபுல்லாக வெள்ளம் வந்துடுச்சு சார். எல்லா பொருளுமே நஷ்டமாயிட்டு, எல்லா பொருளுமே நஷ்டமாயிட்டு எங்களுக்கு சாப்பிட கூட வழி இல்லாமல் நாங்கள் இருக்கோம். அவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு. துணிமணி உடுத்த துணிமணி கூட கிடையாது. எல்லாமே வெள்ளத்தில் போயிட்டு எங்களுக்கு ரொம்ப ஏகப்பட்ட நஷ்டம். கவர்மெண்ட்லேருந்து யாருமே வந்து பார்க்கல. மாடு ஆடு எல்லாமே வெள்ளத்தில் போயிட்டு எல்லா பொருளுமே போயிட்டு எங்களுக்கு எதுவுமே கிடையாது. உடுத்த துணி கூட கிடையாது. அந்த நிலைமையாக இருக்கும்.
அம்மா, யாராவது வந்து பார்த்தாங்களாமா நீங்க இவ்வளவு தூரம் பாதிப்பு இருக்காங்க?
கவர்மெண்ட்லேருந்து யாரும் வந்து பார்க்க வரல. ஆமாம், ஸ்டேஷன்லேருந்து யாரும் ஒன்றும் செய்யவும் செய்யலை, வைக்கவும் செய்யலை எங்களுக்கு. ஆமாம், இங்கே பாதிக்கப்பட்ட ரொம்ப இருக்குது. சாப்பாடுக்கு வழி இல்லை ஒன்றும். ஆமாம், பொருள் பூரா போயிட்டு, வீட்டில் பொருள் பூரா போயிட்டு, ஆடு மாடு எல்லாமே போயிட்டு, சிலிண்டரு அஞ்சு மாடு, ஆடு மாடு, சிலிண்டரு, பொருட்கள் அஞ்சு டெம்மு, இதெல்லாம் எல்லாமே எல்லாமே பாய்க்க தெருவோரமாக எல்லாமே பாதிக்கப்பட்டது. ஆமாம், வீடு எல்லாம் முங்கிட்டு, கரண்ட்டு கரண்டு எதுவுமே கிடையாது.
தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மின்சாரம் கூட இல்லாமல் பொதுமக்கள் தங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அம்மா சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான பாதிப்புமா உங்களுக்கு?
எல்லாமே கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே போயிடுச்சு சார். ட்ரெஸ்ஸு கூட எங்களுக்கு மாற்றிக்கலாம மூணு நாளாக ஈர ட்ரெஸ்லாம் போட்டு இந்தங்கனை கொடுத்தவங்கள ஒருத்தங்க அதை கொடுத்ததான் போட்டுக்கிட்டோம். எதுவுமே இல்லை சார், எல்லாமே முங்கி போயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ பெரிய வெள்ளம் வராதுன்னு கொஞ்சம் இதாக இருந்துட்டோம். அப்புறம் ரொம்ப ஃபுல்லாமே எல்லாம் போயிட்டு ஒன்றுமே கிடையாது. சா அரிசி கிரிசி எல்லாமே சமையல் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது, ஒரு பொருள் கிடையாது. இதுக்கு அடுத்த தெருவுலேருந்து அவ்வளவும் போயிடுச்சு, ஒன்றுமே கிடையாது. இப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் நாலு நாளாக குளிச்சு கூட நாலு நாள் இல்லாமல் ட்ரெஸ் மாற்ற இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆ கரண்ட் வேற இல்லை எங்களுக்கு, ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கோம். ஆ தண்ணி கிடையாது சார், தெருவில் தண்ணி கிடையாது, ஒரு பக்கம் தண்ணி கிடையாது. டப்பா தண்ணி ஐம்பது ரூபா ஒரு டப்பான்னு வாங்கி வச்சு அந்த அன்றைக்கி அதை கொஞ்சம் குடிக்கும். ஒன்றுமே கிடையாது, வீட்டில் எல்லாமே முங்கி போயிடுச்சு. சிலிண்டரு கிலிண்டரு பீரோல் காட்டில் எல்லாம் ரெண்டு பீரோல் முங்கி எல்லாமே போயிடுச்சு சார். ஒன்றுமே இல்லாமல் இப்போ நாங்கள் வெறுமனே தான் இருக்கோம். இது வரைக்கும் யாரும் பார்க்கவும் இல்லை, செய்ய வரவும் இல்லை, யாருமே கவர்மெண்ட்லேருந்து ஒன்றுமே செய்யல. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
இல்ல, உங்க பகுதியில் நிறைய வீடுகள் கூட இடிஞ்சு விழுந்திருக்கு. இன்னுமா அதிகாரிகள் வந்து பார்க்காம இருக்காங்க?
வரல சார், வரல சார், வரல.
இந்த வீடு இடிஞ்சு விழுந்து படுக்க இடம் கிடையாது. அடுத்த வீட்டிலவே படுத்து கிடக்கும். உள்ளவே இடிஞ்சு போயிட்டு உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் எங்கே போய் இருக்க முடியும்? உடுத்த துணி கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒன்றும் கேஸ் அடுப்பா எது எல்லா பொருளுமே போயிட்டு ஒன்றுமே இதை எடுக்கவும் முடியாது, வைக்கவும் முடியாது. நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. யாருமே வந்து பார்க்க வர மாட்டேக்காங்க. இங்கே வந்து ரொம்ப கஷ்டம். துட்டுக்கு இல்லாமல், பொருள் இல்லாமல், கரண்ட் இல்லாமல், எதுவுமே வீடே கிடையாது எனக்கெல்லாம். அவ்வளவும் வீடு முங்கி இடிஞ்சு கிடக்கு உள்ள. நேற்று தான் நாலாயிரம் கொடுத்து செலவு பண்ணி இந்த தார் சாலையாவது இருக்கும்ட்டு கடன் வாங்கி கொடுத்துருக்கு. கையிலும் காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ராத்திரி போல திறந்து விட்டுட்டு வந்து ராத்திரி போல போங்க போங்கன்னா எங்க சார் போக முடியும்? பொருள் பூரா டிவி பீரோல் எல்லாமே நஷ்டமாயாச்சு. ஆடு ஒம்பது ஆடு விட்டுனேன். திடீர்னு ராத்திரி போல எட்டு மணிக்கு வந்து சொல்லுதாங்க. என்ன செய்ய, எங்கே கொண்டு பார்த்துட்டு போய் உயிர் பிழைச்சதே பெறணும்னு போயாச்சு. அங்கே போய் பாருங்க, ஒரு வீடு ஒரு பையன் குடியிருந்தான், அந்த வீட்டுக்குள்ளே போய் பாருங்க, அப்படி கிடக்கு. இப்போ மேலே தெருல ஒரு வீடு மச்சில் போய் படுத்து கிடக்கும். என்ன செய்ய,
சரியான உணவு இல்லைன்னா உங்களை யாராவது அதிகாரி வந்து பார்க்காங்களா?
அதிகாரியெல்லாம் இல்லை, இருக்க மக்கள் கொஞ்சம் கொண்டாந்து தந்தாங்க. ஆமாம், அவங்க கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு தந்து கொடுத்தாங்க. அது கவர்மெண்ட்ல இருந்தெல்லாம் ஒன்றுமே செய்யலை, எதுவுமே வந்து பார்க்கவும் இல்லை. இவங்க தான் வந்து இந்த இங்கே இருக்க மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு போல கொடுத்துக்கிட்டு.
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி பாதிப்பு?
எங்களுக்கு இப்போ புரி எல்லா பொருளும் போயிட்டு சார். ஒன்றுமே இல்லை வீட்டில். சிலிண்டரு கிலிண்டரு எல்லாமே இல்லை. உடுத்தின துணியோடு தான் நிற்கும். ஆமாம், சாப்பாடு கூட வழி இல்லை. எங்கள் அம்மாவுக்கு இங்கே வீடு இடிஞ்சு விழுந்துட்டு அவங்களும் இருக்காங்க அங்கே, அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை.
ஆமாம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
இல்லம்மா, உங்களோட வாழ்வாதாரம் என்னமா ஆகும்? இந்த அளவுக்கு பாதிப்புன்னா அடுத்த நீங்க என்ன செய்ய போறீங்க?
யா அதான் என்ன என்ன செய்ய போகிறோம்?
இல்ல அரசு என்ன
நாங்கள் சாவத்தான் செய்யணும், வேற என்ன செய்ய? நாங்கள் சாவத்தான் செய்யணும், வேற ஒரு வழியும் கிடையாது எங்களுக்கு. இங்கே இருக்க மக்களுக்கு பூரா நாங்கள் சாவத்தான் செய்யணும், வேற ஒரு வழியுமே கிடையாது எங்களுக்கு. யாருமே வந்து பார்க்கவும் வர மாட்டேக்காங்க. நாங்கள் என்ன செய்யட்டும் சொல்லுங்க?
இல்லம்மா, இப்ப அரசு ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்களா? ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு போதுமானது இருக்காமா?
எங்களுக்கான என்ன பொருள் நீங்கள் எல்லா பொருளுமே எங்களுக்கு வாங்கி தந்தா சார். ஆமாம், ஆறாயிரம் வாங்கி நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
தம்பிட்டு இங்க வா, இங்க வாங்க.
எது ஆறாயிரம் வச்சு நாங்கள் என்னத்தை செய்ய முடியும்? எல்லாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு போன பொருள் பூரா வாங்கி கொடுக்கறதுக்கு வழி பாருங்க. அதுதான் நாங்கள் குடியிருக்க வீடு கூட கிடையாது எங்களுக்கு, அப்படி இருக்கும். வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வாடகை வீட்டில் கூட வாடகை கொடுக்க கூட வழி இல்லாமல் குத்த வச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் குழு குழு எல்லாமே எடுத்திருக்கோம். ஒன்றும் கெட்டது கூட வழி இல்லாமல் குத்த வச்சுட்டு இருக்கோம் சார் நாங்கள்.
ஒரு ஒரு இடத்த கொடுக்காங்க, இந்த இடத்துல அதுவும் கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமாம்.
உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? வீடுலாம் எப்படிமா இருக்கு?
அது கொஞ்சம் காது கொஞ்சம்
வீடு வீடு விழுந்துட்டு ஒரு சாமான் கிடையாது. நான் வெளியே போயிட்டேன். நான் ஒரு தான் அந்த வீட்டில் இருக்கேன். மவன் இருந்தான் செத்துட்டான். ரெண்டு பொட்டை பிள்ளையும் அதில் ஒரு நான் வந்து அதில் உட்காந்துருந்தேன். ஆற்றுல தண்ணி வருதுன்னு உடனே எல்லாரும் பண்ணோன்னு பூட்டிட்டு என் பாட்டில் போயிட்டேன். நான் அந்த பக்கம் போய் மண்டபத்தில் இருந்தேன் சங்கரில். எனக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துன்னு எனக்கே தெரியாது. நான் அங்கே இருந்தேன்னா எல்லா சாமானும் போயிட்டு உடுத்து சேலை கூட கிடையாது, ஒன்றும் கிடையாது, குடிக்கிற சாமான் கூட ஒன்றும் கிடையாது. யார் பிறக்குதா? என்கிட்ட பிள்ளை கிடையாது, பையன் இருந்தான் செத்துட்டான். நான் தான் அதில் இருந்தேன். ஒன்றுக்கும் இப்போ வழி இல்லை. வயிற்றுக்குள்ள ஒரு காய்ச்சி அடிச்சு மண்டி அடிச்சு ஊசி போட கூட ஒரு பைசா கூட கிடையாது என் கையில். இப்போ நான் அவ்வளோ நிலமையில இருக்கேன். இப்போ எப்படியாச்சும் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் நீங்கள் தான் செய்யணும் எனக்கு உதவி, யாரும் இல்லை. அதனால் நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து என்னை காப்பாற்றுறது நீங்கள். எனக்கு காப்பாற்ற மவன் இருந்தான், மவன் செத்து நாலு வருஷம் ஆயிட்டுது. எனக்கு யாரும் இல்லை. ஒருத்தர் ரூபாய்க்கு பாடு கூடவும் வழி இல்லை. ஒரு சட்டியை தூக்கிட்டு போனாலும் உங்கள் கூட்டாளிகிட்ட வாங்கி நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னைய நிலமை நீங்கள் தான் என்னைய காப்பாற்றி வரணும். கவர்மெண்ட்லேருந்து தான் என்னைய காப்பாற்ற நிலமை இன்னைக்கு. எனக்கு எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து ஆயிரம் ரூபா வந்து அதுவும் கூட அந்த பொக்கு கூட தண்ணியில் போயிடுச்சு, ஒன்றும் கிடையாது. அதனால நீங்கள் அதை கொஞ்சம் பாவிச்சு என்னைய பாவிங்க. மித்தவங்கனாலும் ஒரு குழந்தை குழந்தை எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு பாத்திரம் தண்ணி குடிக்க கிளாஸ் கூட கிடையாது. நீங்கள் அதை பார்த்து எனக்கு ஒரு உபகாரம் செய்யுங்க. அது செய்யுங்க, நல்ல முறையில் எனக்கு செய்யணும். நான் அன்றைக்கி ஒரு ஊசி போட கூட ஒரு ரூபா இல்லாமல் நான் படுத்து கிடங்க அங்கே கூடத்தில்.
நல்லாங்கம்மா.
யார் பார்க்கா? எனக்கு பார்க்க ஆள் இல்லை. நல்ல பெரிய லீவுமா இப்போ படுத்து கிடந்துட்டு இங்கே வந்திருக்காங்கன்னு நான் பயந்துச்சு வாரேன். கிருக்கிருன்னு வருது. ஒரு ஊசி போட கூட ஒரு ரூபா கூட கிடையாது என் கையில்.
பார்க்கணும் யாரும் இல்லையே. ஆம்பளை பையன் தான் என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு ஊசி ஊசி போடுவான். எனக்கு யாருமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிறது நான் ஆண்டவனை துணை செய்து நான் இருக்கேன். அது கொலை செய்தது நீங்கள் தான். எனக்கு யாருமே கிடையாது.
ஆமா, சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான பாதிப்பு? உங்களோட கண்ணீருக்கான விடைகள் கிடைக்குமா? உண்மையிலேயே தமிழக முதலமைச்சருக்கு இது நேரடியாக சென்றடையும் நாங்களும் நினைக்கிறோம். ஏன்னா உண்மையிலேயே சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன பாதிப்பு,
பிள்ளைகளுக்கெல்லாம் பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. தண்ணியே கிடையாது. வீடு கழுவுறது கூட தண்ணி கிடையாது.
ஒரு ஆளை சொல்லுங்க, கேட்டு வர்றவங்க ஒரு ஆளை சொல்லுங்க.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கம்மா? அரசு என்ன செய்யணும் உங்களுக்கு?
எங்களுக்கு நல்லபடியாக வீடு வேணும், தண்ணி வேணும், கரண்ட் வேணும். அதான் எல்லாருக்குமே ஆடு மாடுலாம் போயிருச்சு, பொருள் எல்லாருமே போயிருச்சு.
இந்த வீட்டுல உங்களோட
எல்லார் வீட்டுக்கும் இந்த கீழே தெரு அவ்வளோ வீட்டுக்கும் போயிருச்சு. டிவி போயிட்டு ஃப்ரிட்ஜு போயிட்டு எவ்வளோ கஷ்டமாக எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க தெரியுமா? பச்சை பிள்ளைகளுக்கும் பால் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அரிசி வாங்கி வச்ச அரிசி கூட எல்லாமே போயிடுச்சு.
நேரடியாக நம்ம அந்த களத்துல இருக்கிறோம். அந்த களத்துல ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய நேரடியாக இந்த கண்ணீரை வடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தண்ணீர் தண்ணீர் வந்ததிலிருந்தே தங்களுடைய கண்ணீரை வடிக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்கிறது. ஏற்கனவே தமிழக அரசு வந்து சரியான நேரத்தில் இவங்களுக்கு தங்களுடைய தகவலை தெரிவித்திருந்தால் தங்களுடைய வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கூட பாதுகாத்து வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு சென்றிருப்பார்கள். ஆனால் தொடர்ந்து இந்த பெண்களின் கண்ணீர் என்பது யாரையும் சும்மா விடாது. ஆனால் அது போன்ற பெண்கள் கண்ணீருக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விடை என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலேயே சரியான தீர்ப்பு என்பது வழங்குவார்கள். ஆனால் இனியும் தமிழக அரசு வந்து மௌனம் சாதிக்காமல் நேரடியாக, என தமிழக முதலமைச்சர் திருநெல்வேலி மாநகர பகுதிக்கு வரும்போது கூட இந்த பகுதியில் நேரடியாக வந்து தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு இருக்க வேண்டும். அந்த ஒரு மூதாட்டி தெரிவித்தது போல தனக்கு யாரும் இல்லை, நான் அனாதையாக இருக்கிறேன், தன்னுடைய மகன் கூட இறந்த நிலையில தனக்கு வீடு இல்லாமல் நான் எங்கேயோ படுத்து கொண்டு இருக்கிறேன், தங்களுக்கு தேவையான மருத்துவ செலவு கூட காய்ச்சல் அடித்துக் கொண்டு இருக்கிறது, தனது கையில் கூட பணம் இல்லாமல் இதே இடத்தில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம் என அவர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து தமிழக அரசு உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் நேரடியாக இந்த பகுதியில் ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக வந்து அவர்களுக்கான இழப்பு என்பதை சரியாக ஒவ்வொரு இடமும் கணக்கிட்டு அவர்களுக்கு தேவையான பொருட்களும் மற்றும் வாழ்வாதாரத்தை மீண்டும் கொண்டு செல்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியோட பெண்களோட, குறிப்பாக பெண்களோட கோரிக்கையாக உள்ளது. பிரியங்கா.
வெள்ள பாதிப்பு குறித்து தங்களுடைய தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வராஜ்.